அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அப்படியெல்லாம் சீமானுடைய ஓட்டை உடைச்சிட முடியாது, இது அவர் உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய படை அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி ஒரு பெரிய விளக்கம் கொடுத்திருக்காரு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பிற அரசியல்வாதிகளை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டிலேயே சீமான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இதை வெறும் ஒரு அரசியல் கட்சியாக இல்லாம ஒரு இயக்கமாக கட்டமைத்து அதற்கு அவர் தலைவனாகவும் அதற்கு கீழே ஒரு பெரிய படையை உண்டு பண்ணி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான காரணங்களால் தான் தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்தாலும் சீமான் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியோடைய நிர்வாகிகள் அவங்கள பார்க்கும்போது நம்ம அனைவருக்குமே ஒரு மெய்சில் இருக்க வைக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இவங்க கட்சி அப்படின்றத தாண்டி ஒரு குடும்பம் மாதிரி செயல்படுற ஒரு விஷயமே பல பேருடைய கவனத்தை ஈர்க்கிறதும், இந்த அரசியல் கட்சி ஒரு புது மாதிரியான ஒரு விஷயத்தை உண்டு பண்றாங்களே அப்படின்னு நம்ம அனைவருமே ஆச்சரியப்பட வச்ச ஒரு காரணம் தான் தற்போது சீமான் அவர்கள் 9% வாக்கு வாங்கி மாநில அளவில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு இளைஞர்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இது ஒரு அரசியல் கட்சியாக இல்லாம ஒரு இயக்கம் மாதிரி செயல்படுற விஷயம் தான் அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி தற்போது நேர்காணல் முழுக்க பேசியிருக்காரு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி குறித்த கேள்விகள் வந்துட்டாலே பாண்டே மற்றும் ரவீந்திரன் துரைசாமி மாதிரி யாராலையுமே விளக்கம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழ் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒருத்தவங்க விளக்கம் கொடுத்தா எந்த அளவுக்கு நமக்கு ஒரு புரிதல் இருக்குமோ அந்த மாதிரியான புரிதலை உண்டு பண்றதுனாலேயே இவங்களுடைய நேர்காணல்ல எப்படா நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுவாங்க அப்படின்னு நம்ம அனைவருமே எதிர்பார்க்கிற மாதிரி தான் இவங்களுடைய அனைத்து நேர்காணல்களுமே இருந்துட்டு இருக்கு. இதுலயும் ரவீந்திரன் துரைசாமி பாத்தீங்கன்னா சீமான் அடுத்த கட்டமாக இதுதான் பண்ண போறாரு அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ற விஷயங்கள்லாம் உண்மையிலேயே ஒரு படங்கள்ல வர மாதிரி ரொம்பவே மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்கு. இந்த வகையில தற்போது ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமானுடைய ஓட்டுகளை உடைக்க முடியாது, ஏன்னா இது அவர் உருவாக்கிய படை அப்படின்னும், வெறும் அரசியல் கட்சியாக இருந்திருந்தா நிச்சயமாக சீமான் அவர்கள் இந்நேரம் காணாம போயிருப்பாரு. மக்கள் மத்தியில அவர் ஒரு போர் வீரன் போல காட்சியளிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா அது சீமான் அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு மக்கள் அதிக அளவில் நம்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னதான் இப்போ வரைக்கும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்கல அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இருந்தாலுமே தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உண்டு பண்ண மாதிரியான ஒரு சாதனையை இது வரைக்கும் வேற எந்த அரசியல் கட்சியுமே உண்டு பண்ணல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. ஏன்னா அதிமுகல ஜெயலலிதா பவர்ல இருந்த போதே ஜெயலலிதாவை அதிகமாக விமர்சனம் பண்ண ஒரு அரசியல்வாதியாக இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. ஜெயலலிதா மறைந்த பிறகுதான் அவரை குறித்து பேசுறதுக்கே பல பேருக்கு தைரியம் வந்த நிலையில ஜெயலலிதா ஆட்சியில இருக்கும் போதே அவங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும்போது ஜெயலலிதாவை அதிகமாக விமர்சனம் பண்ணி இருந்ததும் கருணாநிதி குறித்து அதிகமாக விமர்சனங்களை முன்வச்ச ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் மேல தமிழ்நாட்டு மக்களுக்கு அதீதமான ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து விஜய் திமுகவை அதிகமாக எதிர்த்து பேசுறாரு அப்படின்னா திமுக கட்சி அந்த அளவுக்கு ஒரு பவர்ல இல்லை அப்படின்றது ஒரு காரணமாக இருக்கு. அவங்க ஒரு பெரிய பவர்ல இருக்கும் போதே சீமான் அவங்களை எதிர்த்து பேசிட்டாரு, அதனால விஜய் பண்றதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்றதுதான் ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் எப்படி பண்ணணும், திமுக அதிமுகவை தாண்டி ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்களை முன் வச்சு பேசணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டை உருவாக்குனதே சீமான் தான் அப்படின்னும், இந்த மாதிரியான கட்டமைப்புகளை பார்த்த பிறகுதான் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிகமாக சீமானுக்கு ஆதரவு கொடுத்து சீமானுடைய படையிலும் இணைஞ்சிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியாக கருதாம ஒரு இயக்கமாகவும் கருதிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால இந்த ஒரு படையை உடைக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.